அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் ஹஜ்ஜ லில்லாஹி ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமின் வலததுஹு உம்முஹு. யார் அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்கிறாரோ அந்த ஹஜ்ஜிலே உடலுறவு போன்ற செயல்களில் ஈடுபடாமல் எந்த வகையான பாவங்களும் செய்யாமல் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறாரோ அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ ஹஜ்ஜு நம்முடைய பாவங்களை முழுமையாக நீக்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பிறந்த குழந்தை எந்த பாவமும் அறியாமல் இருக்குமோ அதுபோல ஹாஜி அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவராக திரும்புகிறார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே யாருக்கெல்லாம் ஹஜ்ஜு கடமையோ ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.